கமிஷனா வாங்குற காசெல்லாம் கட்சி கொடியாவும் கரை வேட்டியாவும் வாங்கி வாங்கியே கரைஞ்சி போச்சப்பா. இன்னைக்கு கெட்டுற இந்த வேட்டியாவது ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இடுப்புல இருக்க அருள் புரிவியா?
தலைவரே, உங்களை தேடி ஒருத்தன் ஆப்ளிகேஷனோட வந்திருக்கான்.
ம் ம் அதுக்கு பேர் ஆப்ளிகேஷன் கிடையாதுயா, அப்ளிகேஷன்.
அவனும் இப்படித்தான் தலைவரே, ஒரே ஒரு எழுத்த தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு தெரியுதான்.
ம் ம்
தனக்கம் தலைதர,
ம் என்னதுப்பா?
தனக்கம் தலைதர.
ஓ வணக்கமா? அதுக்கு பேரு வணக்கம் சொல்லு.
ஆ, அதுதான் தலைதர நானும் சொல்லுதேன். எனக்கு தானாங்க எழுத்து தராது, அதுதான் தானாக பதில் தானா போட்டு பேசுறேன்.
ம் ஒரு இளவும் புரியலையே. யோ என்னையா சொல்லுதான்?
அவனுக்கு வானாங்கிற எழுத்து வளாதான்,
ஆ,
வளாதாமா?
அதுதான் அப்படி.
மூடு.
ம்.
உனக்கு அவன் பரவாயில்ல போலியே. சரி, என்ன விஷயம் வந்திருக்க?
எனக்கு சினிமாவில் நடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
எனவே வயிற்றுல எதுவும் பிரச்சனையா சொல்ல.
நீங்க தான் ஒரு தாய்ப்பு தாங்கி தரணும்.
தாய்ப்பு தாங்கி தரணுமா? ம் செத்த நேரம்
வாய்ப்பு வாங்கி தரணும்னு சொல்லுதாரு.
ஆ,
மூடுதியடா, டிரான்ஸ்லேஷன் வேற. ம் சினிமாவில் நீ யார மாதிரி நடிக்கணும்னு ஆசைப்படுத?
நான் தீரவாண்டிய கட்டபொம்மை சிதாசி கணேச மாதிரியும்
விளங்குன மாதிரி தான். ம்
தல்லரசு திசையகாந்த் மாதிரியும்
ஒன்னு கூட பாத்துக்கல.
ஏ இரு இருல. இல்ல நீ ஒன்றும் பயப்படாத. அவரு விஜயகாந்த் ரசிகர். அவரை சொன்ன உடனே இவர் அப்படியே பொங்கிட்டாரு.
நானும் அதுங்கள மாதிரி தசன்னு பேசுறேன் தலைதர.
தசனம் தேசுவியா?
ஆமா தலைதர.
எங்க தேசு பாப்போம்.
ம் தறி தட்டி.
ம் ம் தட்டிடுச்சா? பின்னால போ. அப்படியே விட்டா உள்ள போய் சட்டி படையில மறைக்கிட்டு ஓடிடுறது. ம் அங்க நின்னே பேசு.
யாரை கேட்கிறாய் தறி?
ஏல ஏல வால்யூமை கம்மி பண்ணி பேசு.
எதற்கு கேட்கிறாய் தட்டி? யாரை கேட்கிறாய் தறி?
அறிவு இருக்கல அவனுக்கு, மூளை கட்டவன. கீழையும் இல்லாம மேலையும் இல்லாம மீடியமா வச்சு பேசல.
யாரை கேட்கிறாய் தறி?
ம் அப்படி.
எதற்கு கேட்கிறாய் தட்டி? நாத்து நட்டாயா, களை பறித்தாயா, மானங்கெட்டு கிடக்கு, மகிழி பூத்து கிடக்கு.
ம் அடடா பிரமாதம்.
யாரிடம் பேசுகிறாய்? ஐயா கேப்பல கோதத்துக்கு ஆளாகி.
மடப்பேல யாரெல்லாம் இது? நீ
மானம் கெட்டு கிடக்கு மகுடி புது.
அமைதியா
ஏ இல்ல சிவாஜி கணேசன் படத்துல அப்படியே அவசரம் பேசுவாரு.
கிடையவே கிடையாது.
இல்லவே இல்ல.
அதானே.
இல்ல தலைவர, ஊர்லயே சொல்லி திட்டாங்க.
ஆ
அயோக்கிய பையனு திட்டுன்னு சொல்லி.
இல்ல தலைவர,
அவன் சொல்லிட்ட நீ சொல்லுவியா? ம் இப்படி ஆட்களை கூட வச்சிருக்கேன்.
இல்ல தலைவரா.
ம் பரவாயில்ல, நல்ல திறமையான தெரிக்க.
நன்றி தலைவர.
ஏதாவது வாய்ப்பு இருந்தால் சொல்லுதா, அட்ரஸ் கொடுத்துட்டு போங்க.
சரி தலைவர.
ம்
பேர சொல்லு.
தடிதேழு
என்னது?
தடிதேழு.
தடித்தேளா?
வடிவேலியா?
ஆ,
ஓஹோ,
ம் அப்புறம்
சன் ஆஃப் தரதராசன்.
எது தருதலராஜனா?
தரதராசன் தலைவர.
ஓ வரதராஜனா?
ஆ, தரதராசன்.
உங்க அப்பன் பேரா? ஆ
ஆ, தடக்கு தெரு,
தடக்கா?
வடக்கு தெரியா?
தடக்கு தெரு, தாடிக்கோட்டை போஸ்ட்.
அழுத்த வரையா இதுல? தாடிக்கோட்டை இல்லையா, வாடிக்கோட்டை எழுது
வாடிக்கோட்டை.
வாடி.
தாடிக்கோட்டைன்னு போடுங்க.
போதும். எந்த எழுத்து உனக்கு வரலையோ அந்த எழுத்துல ஒரு விலாசம், உன் அப்பன் பேரு எல்லாமே அமைஞ்சிருக்கும் உனக்கு. இல்ல நேரம் ஏன் இப்ப இருந்தா கொடுத்துட்டு போயேன்.
ஆமா தலைவர. அப்ப நான் போயிட்டு தரட்டுமா? இல்ல தலைவர, நான் போயிட்டு தாரேன்னு.
ம்
ஐயோ தலைவர, நான் போயிட்டு தாரேன்னு.
ம்
ஐயோ தலைவர,
போல போ.
ஐயா அவன் சொல்லுது புரியலையா?
மூடியா நீ? எவன் எவன் உள்ளோட்டது நீ தானே?
நான் தான்
அடிச்சுன்னா மூக்கு இடம் மாதிரி போகும். யோ நீ தண்டி அடியா தாட்டி போட்டு வரைக்கும் போட்டுறோம்.
தலைவா தண்டியா?
அச்சோ ஐயோ, ஏன் வண்டி அடியா வாரிப்பட்டு வரைக்கும் போட்டுருவோம். இவனுவ கூட சேர்ந்து தொலைச்சி நானும்லாம் தமிழை மாத்தி மாத்தி பேசுறேன். ஐயோ, இபி காரனு சும்மா இருக்கானுங்களா? சும்மா சும்மா கரண்ட் பிடிங்கி விட்டுறானுங்களே. ம், அப்பா சூப்பர் காத்து. கொஞ்ச நேரம் உட்காந்து காற்றை வாங்கிட்டு போவோம். அம்மா அம்மா ம், எப்பா.
என்ன தலைவர் இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க?
ஆ, வாங்க தம்பி. ஒன்றும் இல்லை, வீட்டில் சும்மா சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ.
டாப்புன்னு சும்மா கரண்ட் போயிடுச்சு. சும்மா சும்மா போயிட்டு இருந்துச்சா, அதான் கொஞ்ச நேரம் காற்று வாங்கலாமேன்னு வந்தேன்.
அப்ப மொத்தத்துல சும்மா தான் இருக்கிய.
ஆ,
அப்ப இந்த அரசியல் இருக்கிறதெல்லாம் சும்மா தானா?
இல்லை, நான் சொன்ன சும்மா வேற, இந்த சும்மா வேறல. சும்மா சும்மா ரெண்டுக்கும் தேவையில்லாம எதுக்கு சும்மா முடிச்சு போடுதே?
சும்மா இருக்கலன்னு கேட்டா சும்மா சும்மா கோவப்படுது. இல்ல
இல்ல சொல்லிட்டு இருக்க சும்மா சும்மா.
ஒண்ணும் இல்லண்ணே, சும்மா இந்த வழியா வந்துகிட்டு இருந்தேன்.
சரி,
பார்த்தா சும்மா உட்காந்துருந்தாரு. என்ன சும்மா உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டா சும்மா சும்மா கோவப்படுதாரு.
கலகம் சும்மா சும்மா கோவப்பட மாட்டாரு.
இல்ல நீயும் சும்மாவா? ஐயோ, உங்க ரெண்டு பேரோட பெரிய தலைவலியா போச்சப்பா. சை,
சும்மா என் தலையில கை வச்சிருக்காரு
என்னன்னே தெரியல.
இது யாரு?
தலைவரா. தலைகளே வலிக்கா? சும்மா சொல்லுங்க, சும்மாவே வைத்தியம் பாத்துருவோம், சும்மாவே பாத்துருவோம்.
ஐயா சும்மா, ஏ சும்மா அந்த பக்கம் தூக்கி வைய மாறுபாளே.
சொல்லுங்க தலைவரே.
போ போ போ. எல்லாம் போல சும்மா வேலையை பார்த்துட்டு போகல.
எதுக்குதான் இப்படி சும்மா சும்மா கோவப்படுதாரு?
எல்லாம் போல சும்மா.
சும்மா தான் இருக்கணும்.
ஐயா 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 ஐயா, சாப்பிட்டுட்டு செத்த நேரம் சும்மா இருக்க முடியுதா?
தலைவா சும்மாதான் இருக்கேளா?
இல்லை, நான் சும்மா இருக்கணும்னு உன்கிட்ட சொன்னேன் இப்போ.
இல்ல தலைவா, ஒண்ணும் இல்ல, நான் வீட்டுல சும்மாதான் இருந்தேன் தலைவா.
ம், சரி,
பக்கத்து வீட்டுக்காரன் சும்மா சும்மா வந்து பிரச்சனையே பண்ணிட்டு இருக்கான்.
அங்கேயும் சும்மாவா?
ஆமா, இப்ப நான் சும்மா இருக்க முடியுமா?
ஐயோ,
இல்ல நீங்க தான் சும்மா இருக்க முடியுமா?
இல்லை நான் சும்மா தான் இருக்கேன், எந்த கச்சேரியும் கிடையாது, சும்மா தான் இருக்கேன். நீ மூடிட்டு சும்மா இருக்கியா? ஏத்த வீட்டுக்காரன் சும்மா சும்மா சண்டைக்கு வந்தாலும் நீ சும்மா போக முடியல. சும்மா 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 இருக்கிற என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க. சும்மா போல.
சும்மா ஒரு பேச்சுக்கு தானே தலைவா.
ஏ, நீ நீ சும்மா விடலையா? இன்னைக்கு கொண்டு சும்மா விட மாட்டேன் பாரு. இல்ல செருப்பை கொண்டு சும்மா எரிஞ்சிருவேன்.
செருப்பு அடிக்காரு.
ஏல இல்ல செருப்பை தூக்கி போட்டு போ.
என்ன தலைவா, சும்மா தானே இருக்காரு, எடுக்க வேண்டியதானே. இந்த வருது.
இல்ல பார்த்து படாத.
சரியா பாட்டுனா தலைவா.
சரி, இந்த ஊர்ல சும்மா இருக்கிறதுக்கு பதிலா வேற எங்கேயாவது போய் சும்மா இருக்கலாம் போல இருக்கு. இந்த இடம் சும்மாவே கிடக்கட்டும்.
ஏ, பாத்து பாத்து.
இல்ல எதுக்குடா குறுக்கு வந்த?
யார் குறுக்க வந்தா?
இல்ல உலக வராம குறுக்கு வந்து எங்களை கீழே தள்ளி விட்டது இல்லாம பெரிய இவன் மாதிரி சேல நின்னு பேசிட்டு இருக்க. ஏம்ல வந்த மோதனா?
யார் வந்து போதுனா? நான் ஒழுங்காதான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தான், இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தான், குறுக்க நீங்க வந்தீங்க, மோதிட்டீங்க.
ஏல, எதுக்குல குறுக்க வந்தேன்னு கேட்டா கைய கைய நீட்டி பேசிக்கிட்டு இருக்க நீ.
யார் கை நீட்டி பேசுனா? நான் ஒழுங்காதான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தான், இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தான், குறுக்க நீங்க வந்தீங்க, மோதிட்டீங்க.
ஏல அரைஞ்சம்னா பாத்துக்கோ.
ஏய், நிறுத்து நிறுத்து.
வணக்கம் தலைவரே.
ம், என்னெல்லாம் நடக்குதுங்க?
இல்ல தலைவரே, உங்களை பார்க்கத்தான் வேகமா வந்துகிட்டு இருந்தேன்.
மா சரி.
இந்த பைய குறுக்க வந்து கீழே தள்ளி விட்டுட்டு கதை பேசிக்கிட்டு இருக்கான்.
ஆ, அதுக்குன்னு ஒரு பையனை பப்ளிக் அடிக்க போவே நீ? பப்ளிக்ல அந்த பையனை நீ அடிச்சு முடியா நாளைக்கு இவன் எப்படி எனக்கு ஓட்டு போடுவான்? இப்போ நான் கேட்க பாரு தம்பி, எதுக்காக குறுக்க வந்தீங்க?
யாரு குறுக்க வந்தா?
பிறகு எப்படி இந்த சம்பவம் நடந்துச்சு?
நான் ஒழுங்காதான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தான், இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தான், குறுக்க இவங்க வந்தாங்க, மோதிட்டாங்க.
ம்
பாத்தீங்களா தலைவரே?
தம்பி, உங்க வாய் பேசுது, என் காது கேக்குது.
ஆ
அதுக்கு ஏன் புரோட்டா மாஸ்டர் புரோட்டா வீசுற மாதிரி இப்படி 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 கையை கொண்டாடியே? ஆமா, கையை கட்டுங்க.
ம்
ஆ, இப்ப சொல்லுங்க, எதுக்காக நீங்க குறுக்க வந்தீங்க?
யாரு குறுக்க வந்தா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தா, இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தா, குறுக்க இவங்க வந்தாங்க, போயிட்டாங்க.
தூர போ, தூர போல, உன் ஓட்டு வேண்டாம், தூர போ. நாத்த முடிச்சவன குளிச்சு எத்தனை நாள் ஆச்சு? இப்படி வந்தான் அப்படி வந்தானே அக்குல கொண்டு மூக்குல காட்டுறேன். அறிவு இருக்கல உனக்கு? ஆட்டமும் உன்னால பேச முடியாதா? ஏன்னா அவன் கையை பிடில. இன்னைக்கு இவனை விசாரிக்காம வீடு போப்படால. ம், இப்ப கையை பிடிச்சாச்சு இல்ல, இனிமே எங்க கொண்டு ஆட்டுவா? இப்ப சொல்ல, ஏன் குறுக்க வந்தா?
யார் குறுக்க வந்தா?
ஆ ஆ,
நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தா, இந்த பக்கம் ஸ்கூட்டர்காரன் வந்தா, குறுக்க இவங்க வந்தாங்க, போயிட்டாங்க.
இல்லை இவன் ஏதாவது ஒன்று ஆட்டிகிட்டே தான் பேசுவானா? ஆடா ஆட்டம் புழுக்க. இல்லை அவன் காலை பிடி. இப்ப கையையும் பிடிச்சாச்சு காலையும் பிடிச்சாச்சு, இனிமே எதை ஆட்டிட்டு பேசுவா? இப்ப சொல்ல, ஏழை குறுக்க வந்தா?
யார் குறுக்க வந்தா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தா, இந்த பக்கம் ஸ்கூட்டர்காரன் வந்தா, குறுக்க வந்தாங்க, போயிட்டாங்க.
ஏன் நீ ஆட்டாவும் பேச முடியாதா?
தலைவரே பப்ளிக்கு.
ஆமால. ஏ நீ அந்த கம்பு எடுத்துட்டு வா. இல்ல நீ அந்த கைத்தை எடுத்துட்டு வா அவனை. இல்ல ஓன்னா தொலைச்சு விடும், தொலைச்சி அங்கேயே நில்லு. வயலங்க. இல்ல சீக்கிரம் கைத்தை கொண்டு வா.
கொண்டா கொண்டா.
மேல இருந்து கீழே வரைக்கும் டோட்டலா பேக் பண்ணுங்களா அவனை. இல்ல ஆட்ட இடத்தெல்லாம் கட்டியாச்சா?
கட்டியாச்சு.
கையை கட்டியாச்சு, காலை கட்டியாச்சு, இடுப்பை கட்டியாச்சு. இனி நீங்கள் எதை ஆட்டுவீர்கள்? <laughs> இப்ப சொல்ல, எதுக்குள்ள குறுக்க வந்தா?
யார் குறுக்க வந்தா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தா, இந்த பக்கம் ஸ்கூட்டர்காரன் வந்தா, குறுக்க வந்தாங்க, போயிட்டாங்க.
இந்த பக்கம் இவன் வாரா, அந்த பக்கம் பிரேத குழு வருது, நான் எந்த பக்கம் போவேன்?
கலங்க ஒரு முடிவு சொல்லிட்டு போங்க.
தலைவர் கீழ்ப்பாக்கத்துக்கு கிளம்பிட்டேன்டா.
இந்த நிலவுக்கு ஏத்தான் இவ்வளவு ஓர வஞ்சனை?
என் நிலாவு நான் அனுபவிச்சு வேதனை போதும், அந்த பொண்ணு கொஞ்சம் அனுபவிக்கட்டும். இந்த திக்குல காயாத அந்த திக்குல காயி.
அத்திக்காய் காய் காய் அலங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என்னை போல் பெண்ணல்லவோ, நீ என்னை போல் பெண்ணல்லவோ.
என்ன மாப்பிள வெறும் இளநீ குடிச்சிட்டு இருக்க, கொஞ்சம் சரக்கு ஒன்னாட்டு லாத்துவியா?
இல்ல மச்சனா, அந்த கழுதையெல்லாம் நமக்கு லாய்க்கு வராது.
மாப்பிள ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, நீ உத்தமனா இருந்தாலும் சரி உருப்படாதவனா இருந்தாலும் சரி, எண்டில் எல்லா வயலையும் மண்ணு தான்.
ஐயோ அவனை விடுமையா, இங்க ஒருத்தனை பாரு, ஊத்தனை சரக்கு அப்படியே இருக்கு. நல்லா நல்லா பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்ச நாளாவே இவர் மந்திரி சிட்டு கோயில் மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. மோகினி பிசாசு காட்டுல வச்சு தான் அடிக்குமாங்க. ஆனா இவரை கோயில வச்சு அடிச்சு பிடிச்சி. யாத்து.
யாரு பிசாசுங்க? மாப்பிள என்ன காண கண்ட மாதிரி பாத்துட்டு இருக்க? எடுத்து அடிப்பியா? ஏய் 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 மாப்பிள என்ன பறக்க பார்த்து ஓட்டுத? ரோட்டை பார்த்து ஓட்டு.
அங்க பாரு மாப்பிள, அவ கூடவே வரா.
யாரு யாரு இல்லையே.
அங்க பாரு மாப்பிள,
அங்க யாரு இருக்கா? நிலா தானே இருக்கு.
நிலாக்குள்ள பாரு.
ஆமா, நீ எதுக்கு இப்படி பேசுத?
சத்தமா பேசினா அவ போயிருவா மாப்பிள.
என்ன லூசு மாதிரி பேசுத? இங்க பேசுற நிலாவுக்கு எப்படா கேட்கும்?
அறிவு இருக்கா உனக்கு? சத்தமா பேசாதான்னு சொன்னேன்ல. இப்ப பாரு, அவ போயிட்டா. அங்கிருந்து என் கூடவே வந்துட்டு இருந்தா தெரியுமா?
யாரு வந்தாலும் நல்லா கூட வர மாதிரி தான்டா இருக்கும்.
ஏ நீ பேசாத.
மாப்பிள பார்த்து வயசு புள்ள பத்திரமா கூட்டிட்டு வந்து சேரு.
ஏய் நீ முதல்ல சத்தம் போடாம போடா.
ஏலே, அங்க என்ன தேடிட்டு பாத்துட்டு இருக்க? அவன் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கான், அதவே காணாத கண்ட மாதிரி பாத்துட்டு இருக்கீல. வாங்கல.
தலைவர் வாழ்க.
வாழ்க
ஒட்டா போய் உங்களை வச்சு கட்சியை வளர்க்க முடியாது, தமிழை வளர்க்க முடியாது. என்னம்மா விடக்கோழியும் கையுமா வீட்டுக்கு கிளம்பிட்ட?
கேரளால இருந்து உங்க தம்பி வந்திருக்காங்கல்ல, அதுக்கு தான்.
தலைவா தம்பி வந்துட்டானாம்ல.
அவன் வந்தா உனக்கு ஏன் வயிறு எரியுது? எங்க ஆளுங்கண்ணா? ஐயோ தம்பி இன்னைக்கு ரெண்டு விடக்கோழி சாப்பிடுவானே.
தலைவரே தலைவரே அங்க பாருங்க ஒரு நிமிஷம்.
அறிவு இருக்கால, புள்ள தாச்சி போய் பார்க்க சொல்லு.
அத நான் சொல்லல, அந்த அம்மா புள்ள தாச்சி அவங்க கிட்ட போய் பைப்புல ரெண்டு குடம் தண்ணி அடிச்சு கொடுத்து உதவி செஞ்சீங்கன்னா ஒரு ஓட்டு கன்ஃபார்ம்ல.
ஆமா தலைவா.
சரி நான் இப்ப என்ன செய்யணும்? அங்க போய் நான் உதவி பண்ணணும் அப்படிதானே?
அப்படி போங்க.
இப்ப பாருல எப்படி போறேன்னு. வணக்கம். என்னம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு தண்ணி அடிச்சிட்டு இருக்கேன், என்ன விஷயம்?
அதை ஏன் கேக்கிய, உட்கார்ந்தா எந்திக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல.
இந்த மாதிரி நேரத்துல அப்படிதான் இருக்கும், கொஞ்சம் தள்ளிக்க நான் உதவி பண்றேன். உட்கார்ந்தா எந்திக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல, பேசாம படுக்க வேண்டியதானே?
படுத்தாதான் என் புருஷன் இடைஞ்சல் தாங்க முடியலையே.
ஓ, உன் புருஷன் அந்த ரூட்ல வரணும்.
ஆமா.
சரி, உன் புருஷன் என்ன வேலை பார்க்கான்?
வீட்டுல உள்ள சொடிதான் பாக்காரு.
வீட்டுல உள்ள ஜோலியா? என்ன வேலைமா அது?
பாய விரிக்க, தலகாணிய போட,
பெட்ஷீட் எடுத்து மூட, பழையபடி சுருட்டி ஓரமா கொண்டு வைக்க, அந்த வேலையா?
ஆமா.
நல்ல வேலைதான்.
ஆமா ஆமா
ஆமா, உனக்கு எத்தனை புள்ளிய?
அதை ஏன் கேக்கே, ஆசைக்கு அஞ்சு ஆம்பளை புள்ள, பாசத்துக்கு பத்து பொட்ட புள்ள, இம்சைக்கு இப்ப இது ஒண்ணு.
அப்படியா? ஆமா, இந்த ஆட்டோக்கு பின்னாலெல்லாம் நாம ரெண்டு பேரு நமக்கு ஒருத்தரு அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்களே, இதெல்லாம் படிக்கலையோ?
எங்கன ஒயின் ஷாப்லயும் பாட்டிலையும் தான் போட்டிருக்காங்க.
ம் என்ன
குடி நாட்டை கெடுக்கும் வீட்டை கெடுக்கும்னு. அதுக்காக எந்த பையலும் குடிக்காமலா இருக்கான்?
அறிவு கேட்டவன கூட வராத கூட வராத எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்? அவனை தானே சொன்னேன். அடுத்த வாட்டி வரும்போது அவனை கட் பண்ணி விட்டுறேன். சரி அதை விடு. இதோட எண்டுக்காடு போடுற மாதிரி ஐடியா இருக்கா, இல்லை தொடருமா?
அதுக்காக தான் போன வருஷம் ஒரு சாமியாரை பார்க்க போனேன்.
சாமியார பார்க்க போனியா?
ஆமா, மந்திரிச்சு கயிறு போட்டு துண்ணூறு கொடுத்தாரு.
நீ தூங்கும் போது உன்னை சுத்தி வட்டமா ஒரு ரவுண்டு போட்டுக்க, உன் புருஷன் என்ன புழு பூச்சி கூட உன் பக்கத்துல வராதுன்னாரு.
பிறகு எப்படி இந்த புழு பூச்சி வந்துச்சு?
அதை ஏன் கேக்கையே, நான் தான் தூக்கத்துல கொஞ்சம் புரண்டு படுத்துட்டேன்.
நீ தான் பாடுற தாண்டிட்டியா?
அடப்பாங்கண்ணே, வெக்கமா இருக்கு.
வெக்கம் வேற வருதா? ஆசை கெஞ்சி பாசத்துக்கு பத்து. ஏன் நீங்க அவ்வளவு இங்க இருந்து இதை கேட்டுதான் அறிவு ஜீவிகளா? இல்ல இந்த பைப்ல தண்ணி அடிக்கிற மாதிரி அந்த பொம்பளைக்கு குடத்தை தூக்கி கொடுக்குற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து நாலு செவத்துல ஒட்டினாதானே எனக்கு ஓட்டு போடுவாங்க.
போட்டா எதுக்கு தலைவரா? அதான் வீடியோ எடுத்துட்டல.
வீடியோ எடுத்திருக்கியா?
ஆமா, அப்பதானே கேபிள் டிவில எல்லாம் போட்டு உங்க புகழை எல்லாம் பரப்ப முடியும்.
அட பையில என்ன மேட்டர் பேசிட்டு இருக்கோம், அதை போய் வீடியோ எடுத்திருக்கேன். இத கேபிள் டிவில போட்டா நமக்கு ஓட்டா போட ஓட்டு. தூக்கல போடுங்க, தூக்கல. வாங்கல, அடுத்த தெருவுல போய் தெருவு தூய்மையாக்கி ஓட்ட வாங்குவோம்ல. வாங்க
தலைவரே.
ஆராய்ச்சி பெட்டி மாநகரில் தூண்முட்டி போட்டி போத்தி தலைமையில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது பார்த்தேன்னா வரிஞ்சு கட்டிட்டு வந்த பல இளந்தாரி பயலுக மூக்குல ரத்தத்தோட நின்றுட்டு இருக்காங்க. இப்போது தம்பி மாரியப்பன் அவர்கள் மூணு எட்டு வச்சு வீராப்பா முட்டி நிக்காரு. இவராவது எந்திப்பாரா இல்ல இவரும் மூக்குல தான் அடிபடுவாரான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இப்ப உள்ள பயலுகளாம் பொட்டச்சியில பார்த்து இழுச்சு இழுச்சு பேசுறதுக்கு தான் லாய்க்கு. உடம்புல ஒரு வயலுக்கும் திராணி இல்ல, எல்லாம் குறுக்கு சத்த பயலுக. யோ வாரும் போத்தி, என்ன எப்படி இருக்கிய? இப்பதான் வாரையலா?
நான் வாரது இருக்கட்டும், நீர் என்ன இந்த சொல்லி இல்லையா?
இவருக்கு பொழப்பே இதை வச்சுதான் அவ்வளவு ஓடிட்டு இருக்கு.
நான் என்ன அந்த ஊர்க்கார பயலு மாதிரி களவங்க செய்தேன்? திட இருந்தா முட்டை எந்திக்க சொல்லு.
நம்ம நினைச்ச மாதிரியே தம்பி மாரியப்பன் மண்ணை கவிட்டாரு. போத்தியோட கல்லா நினைச்சுக்கிட்டே இருக்கப்பா.
என்ன இளவட்ட எந்திக்க முடியலையா?
யாரு இவன்? கல்யாணமான அஞ்சு வருஷத்துல ஆறு குட்டி எண்ணி போட்டிருக்கான். இவன் உமகனுக்கு இளவட்டமா தெரியுதானா?
ஏன் நீர் இளவட்டம் தானே, முடிஞ்சா முட்டி எந்தியும்.
யோ, என் சார்பா என் மாப்பிள முட்டி எந்திருப்பான் பாருமியா.
அட நீ வேற சும்மா இரு மாப்பிள.
என்ன பட்டாளம் பயப்படுது?
பயமா?
பிறகே சுணக்கம் இறங்க வேண்டியதானே.
அடுத்து யாரே இளவட்டம்னு சொல்லி ஊருக்குள்ள அலையுது.
முட்டி எந்திரிச்சிட்டா எல்லாம் உமக்கு தான்.
ஆஹா, மிலிட்டரியில களத்துல இறங்குது. போத்திக்கு சரியான போட்டி தான்.
போத்தி பாத்து கூட்டத்துல மூக்கு உடஞ்சிட போகுது.
போற போக்க பார்த்தா முட்டி எந்திரிச்சிடும் போலயே.
மண்ணாதி மண்ணெல்லாம் மண்ண கவி கிடக்கான். இவன் தான் நட்டமா இருந்த போறானாக்கும்.
யோ போத்தே, உங்க கோணத்தை அவுத்து கொடி ஏத்துதானே இல்லையான்னு பாரு.
ஏலே, கோமணத்தையே என் கொடியில தாண்டா கட்டியிருக்கேன், என் கொடுக்கு.
ஆயிரம் தான் இருந்தாலும் மிலிட்டரிக்காரன் மிலிட்டரிக்காரன் தான்யா சொல்லி அடிச்சுட்டானே. சிறுக சிறுக சேர்த்ததெல்லாம் மொத்தமா தூக்கிட்டு போறாங்களே.
இதுக்கு தான் பூடம் தெரியாம சாமி ஆடக்கூடாதுங்குது.
ஏ ஏதாவது போத்திக்கு பார்த்து பண்ணுங்கடே.
ஏ செந்தூரே, ஏயா மூடி படுத்திருக்க?
ஒன்னும் இல்ல அப்பத்தா.
எளவு கூப்பங்காடை வேற மறந்துட்டேன். வர வர எளவு கண்ணு வேற தெரிய மாட்டேங்குது. உன் கூட யாரோ படுத்திருக்க மாதிரியே தெரியுது.
ம் ஆ
இப்ப மட்டும் உங்க அப்பத்தை பாத்துருந்தா என்ன ஆயிருக்கும்?
ம் கல்யாணம் ஆயிருக்கும்.
மூஞ்சிய பாரு.
ம்
விடுங்க, நான் போறேன்.
சூடா ஒன்று கொடு, விட்டுருதேன்.
அதெல்லாம் முடியாது. முதல்ல தாவணி விடுங்க.
ஏய், ஒரு டீயாவது போட்டு கொடுத்துட்டு போடி.
ம், அப்பத்தா வந்து அவ்வளவுதான்.
அதெல்லாம் வர லேட் ஆகும், நீ போய் போடு.
சரியான இம்சை.
என் மூச்சு குத்து இங்க பாரு. நீ அடிக்கடி மூச்சு குத்து மூச்சு குத்துன்னு வந்தது இதுக்கு தானே? உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சா என்ன கதி ஆகும்?
ஏ மாப்பிள,
ஐயோ இவனா? என்னதாயி உனக்கு அடிக்கடி மூச்சு குத்து வந்துருது? பார்த்து பதனமா வேலை செய்யணும் தாயி. ஏ செந்தூரு, போய் ஒரு வாகை கம்பை வெட்டிட்டு வாடா.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், அண்ணனுக்கு எல்லாம் தெரியும்.
ஏ கழட்டிச்சிருக்கே, இதுக்கு தான் இப்படி பண்ணியாக்கும். ரெண்டு பேரும் ஜோடியா கேரளா வரைக்கும் வந்துட்டாங்க. இப்பதான் அவ மூடி மறைக்கலாம். வா வா, வந்து கிழக்கு பார்த்து நில்லு. ஏலே துறைச்சி, அந்த தாம்பழத்தை எடுத்துட்டு வா.
ம்,
இதெல்லாம் எனக்கு எதுக்கியா?
எனக்குன்னு வேற யார் இருக்கா? நீ தானே இருக்க பண்ணத்த புடி.
என்ன ரெண்டு ரோஸ் மில்க்கு.
எனக்கு ரோஸ் மில்க் பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
உனக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாம் எனக்கு தெரியும். ஆமா, உனக்கு சொடக்கு போடுறது கூட பிடிக்கும்ல?
இல்லையே, பிடிக்காதே.
இப்ப பிடிக்கும் பாரு.
வலிக்குது, விடுங்க. என்ன தினசு தினசு சொடக்கு போடுதீங்க?
இதுக்கு எப்படின்னா இப்ப பாரு.
ம்.
ஏய் இரு.
ம்.
<laughs>